எல்லாருக்கும் வணக்கங்க. Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை கடையில் தாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முருங்கைக்கீரை கடையை தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி துவரம்பருப்பு, 10 பல்லு பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு தக்காளி பழம். துவரம்பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டுக்கலாம். அரிசி கழுவின தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு ரெண்டாவது கழுவுற தண்ணியை துவரம்பருப்பு வேக வைக்க எடுத்துக்கலாம். அந்த துவரம்பருப்புலேயே நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி பழம் எல்லாத்தையும் போட்டு குக்கர் விசில் போட்டு மூடிடலாம். அதுக்கு முன்னாடி அது உள்ளே ஒரு சின்ன கிண்ணம் வச்சிடலாம். ஏன்னா நம்மளுக்கு துவரம்பயிர் பொங்கி வராமல் இருக்கும். அதனால தான் 4லேருந்து 5 விசில் வந்தாலே துவரம்பருப்பு வெந்துடும். அதுக்குள்ளே நம்ம கீரையை உருவிட்டு வந்துடலாம். குக்கர் 4 விசில் வந்துடுச்சு. துவரம்பயிர் நல்லாவே வெந்திருக்கும். ப்ரெஷர் போன உடனே திறந்துக்கலாம். திறந்துட்டு அது உள்ளே இருக்கிற கிண்ணத்தில் பயிர் வெந்த தண்ணியும் கொஞ்சம் இருக்கும். அதை எடுத்து குக்கர்லேயே கொஞ்சம் ஊற்றி அந்த பயிர் கூட சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்ட பின்னாடி நம்ம அதில் கீரையை போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். கொதிச்சு வந்த உடனே அதில் நம்ம கீரையை போட்டுக்கலாம். கீரை போட்டு ஒரு கொதியிலேயே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கீரை ரொம்ப நேரம் வர வேணாம். கீரை வெந்து வந்த உடனேயே சூட்டோடைய நம்ம தண்ணியை இருத்துட்டு சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். கீரை கடைஞ்சி சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மிக்சியிலலாம் போட்டு சாப்பிட்டா நல்லாவே இருக்காது. கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், அதோட ருசியே தனியாக தான் இருக்கும். கீரைக்கு திட்டமான உப்பு போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். கீரை கடைஞ்சி முடிச்சதும் கீரைக்கு தாளித்து கொட்டணும். அதுக்கு முன்னாடி வானலில் எண்ணெய் காஞ்ச உடனே நான் கீரைக்கு தொட்டுக்க இன்றைக்கி அப்பளப்பூ தான் பொரிக்க போகிறேன். அதை பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்துகிட்டு கீரைக்கு தாளிச்சிக்கலாம். கீரை தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வடவம், காஞ்ச மிளகா தான். எண்ணெய் காஞ்ச எண்ணெயில் வடவம் போட்டு பொரிஞ்ச உடனே ஒரு 3 இல்லை 4 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு தாளிச்சிக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்க வேண்டியதான். பயிர் வேக வைக்கும் போதும் மிளகா போட்டுக்கிறோம், அதனால் திட்டமாக போட்டுக்கோங்க. தாளித்து கொட்டி சட்டியில் வச்சு மத்தாலே ஒரு திருப்பு திருப்புனாலே கலந்துடும். அவ்வளோதாங்க, கீரை கடையில் ரெடி ஆகிடுச்சு. நான் செஞ்ச மாதிரி கீரை கடைஞ்சி சாப்பிட உங்களுக்கு பிடிக்கும்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் செஞ்ச கீரை கடையில் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.